மோஸ்ட்லி வந்து எல்லாருமே அதிகமாக குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றது ரசம் சாப்பாடு தான். அந்த ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை இந்த மாதிரி நம்ம தாளிப்பு கரண்டியில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரசம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. புளி வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். 4 பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன துண்டு தேங்காய் சில், ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த வெந்தயம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூண்டு. இதுதான் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ தக்காளியை புளியை வந்து நம்ம கரைச்சி வெளியில் அந்த வேஸ்ட்லாம் எடுத்துகிட்டு தக்காளியை உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் நம்ம இடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் லாஸ்ட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு, மிளகு, ஜீரகம், கடுகு இது எல்லாத்தையுமே நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல, அந்த கலவைகளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசத்துக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரசம் வச்சிங்க அப்படின்னா இந்த ரசம் சூப்பராக இருக்கும். நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால ரசத்தோட வாசனை சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த ரசம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு சின்ன சைஸ் வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி தாளிப்பு விட்டுக்க போகிறேன். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சிட்ட உடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக நல்லா நம்ம வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணிகளை நம்ம ஊற்றிக்கிடலாம். ஊற்றினதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம மல்லித்தழைகளை தூவி விட்டுக்கிற போகிறோம். மல்லித்தழைகளோட அந்த காம்பு தான் ரசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் வந்து இலைகளில் மற்றதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த காம்பை வந்து ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நுர பொங்கி வரட்டும். நுர பொங்கி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான ரச ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.